அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்பியா கிச்சனில் இன்றைக்கி நம்ம வந்து idly தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரேஷன் அரிசியில் சிம்பிளாக வேறு எந்த அரிசியுமே சேர்க்காம, சாப்பாட்டு அரிசி idly அரிசி எதுவுமே சேர்க்காம நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு படி அளவு நான் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி நல்லா புடச்சி சுத்தம் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து வேறு எந்த அரிசியும் நம்ம கலக்க கிடையாது. நல்லா பாருங்கள், ரேஷன் அரிசி மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம ஒரு படி அளவு எடுத்திருக்கோம். இப்போ படி அளவில் ஊற போகிறவங்களுக்கு ஒரு படி, இப்போ டம்ளர் அளவு எடுக்கிறவங்களுக்கு வந்து நான் டம்ளர் அளவு நான் சொல்கிறேன். இப்போ idly அரிசியோ சாப்பாடு அரிசியோ நம்ம எதுவுமே சேர்க்க கிடையாது. வெறும் ரேஷன் அரிசியில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து டம்ளர் அளவில் பார்த்திங்கன்னா இது போது ஃபஸ்ட்டு நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 4 டம்ளர் அளவு வரும். இந்த அரிசி ஒரு படி அரிசி வந்து 4 டம்ளர் அளவுக்கிட்ட வரும். இப்போ 4 டம்ளர் அளவோட கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு அரிசி. இந்த கம்மியான அளவுக்கு வந்து நம்ம பச்சரிசி எடுத்துக்கிறணும். இதில் ஒரு கையில் வந்து 2 கை அளவு நம்ம கைப்பிடி அளவு நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம அரிசி அதிகமாக சேர்த்துடக்கூடாது பச்சரிசி. இப்போ வெறும் புழுங்கல் அரிசியிலே நம்ம idly செய்யலாம். நம்ம அதுவும் idly சூப்பராக இருக்கும். நம்ம dosai எதுவும் மிச்சப்படுற எல்லாருமே யாருமே idly அவ்வளோவா எல்லாமே சாப்பிட போகிறதில்ல. நம்ம மீதமாக dosai ஊற்றினா வரணும்ல, அதுக்காக தான் அந்த பச்சரிசி நம்ம எடுத்திருக்கோம். இப்போ அதை நல்லா கழுவி ஊற வச்சிடணும். இதுக்கு தகுந்த அளவு உளுந்தம் பருப்பு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவில் உளுந்தம் பருப்பு நான் எடுத்திருக்கேன். அளவுன்னு பார்த்திங்கன்னா டம்ளர் அளவு பார்த்திங்கன்னா 4 பங்குக்கு அதில் அரை டம்ளர் அளவு உளுந்து வரும். இப்போ அந்த அளவில் தான் நான் எடுத்திருக்கேன். இது உடச்ச பருப்பு நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயத்தை எடுத்துகிட்டு ஒரு டைம் நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு நல்லா ஊற வச்சிடணும். வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சிடணும். இப்போ அதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் இப்போ ஊற வைக்க போகிறேன். தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சிடணும். வச்சுட்டு நம்ம எடுத்து பாருங்கள், நல்லா ஊறி வந்துடும். பருப்பு நல்லா ஊறி எந்த அளவுக்கு பொசு பொசு நல்லா ஊறி வந்துடும். ஆட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெள்ளை வெள்ளையன்னு அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நான் ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட தான் நான் ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறி வந்துருச்சு ரெண்டுமே. இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்து மாவை ஆட்டிக்கலாம். இப்போ ஆட்டி எடுத்தாச்சு. மாவு எப்பவுமே அரிசி மாவு மட்டும் கொஞ்சம் குருணை விட்டு ஆட்டிடணும். dosai இட்லிக்கு ரெண்டுமே நல்லா இருக்கும். ரொம்ப நைஸாக ஆட்டிட்டோம்னா idly வந்து ரொம்ப வலுவலுன்னு சாப்பிடவே முடியாது. கொஞ்சம் அரிசி மாவு ஆட்டையில் கொஞ்சம் ரவை பதத்துக்கு ஆட்டி எடுத்துக்கிறணுங்க. அப்போ தான் idly நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சேர்த்தாத்து மாவில் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிறலாம். ஒரு 2 நிமிஷம் வரும் நல்லா கைவிடாமல் அடித்து கலந்துக்கிறணும். அடி மாவெல்லாம் மேலே வர மாதிரி நல்லா கலந்துடணும். அப்போ தான் மாவு நல்லா idly மாவும் அரிசி மாவும் உளுந்து மாவும் நல்லா ஒன்றா செட் ஆகி வரும். இல்லைன்னா மேலே அப்படியே பொங்கின மாதிரி உளுந்து இருந்துக்கிறோம், கீழே அரிசி மாவு இருந்துக்கிறோம், idli நல்லா இருக்காது. நம்ம மாவு எந்த அளவுக்கு நல்லா கலக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் இட்லியோட அளவு வந்து நல்லாயிருக்கும். இப்போ கலந்தாச்சு. நம்ம வேணுங்கிற பாத்திரத்தில் தனியாக பாதி மாவு நம்ம எடுத்துக்கலாம், மிச்ச மாவு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு. நம்ம காலையில் பார்க்கலாம் இட்லிக்கு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு, நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு. இப்போ நான் நைட்டே கலந்து வச்சுட்டேன். இப்போ காலையில் எடுத்து பார்த்தா மாவு நல்லா இந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சா தான் idly வந்து நல்லாயிருக்கும். இப்போ பொங்கிருச்சு மாவு. இப்போ நம்ம idli ரெடி பண்ணிடலாம்.
மாவு அள்ளி வைக்கையிலே அது அப்படியே ஒரு அவ்வளோ அழகாக சாஃப்டாக இருக்குங்க. அந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் idly நல்லாயிருக்கும். இப்போ அது ஒரு மூடி வச்சுட்டு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் முடியும் idly வேகட்டும். இதுக்கு வந்து ஒரு satni ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம மாங்காய் satni தான் செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு எந்த சைஸில் மாங்காய் தேவையோ அந்த சைஸில் மாங்காய் எடுத்து தோலை சீவிட்டு இது வந்து கேரட் துருவுறதில் நம்ம துருவி எடுத்துக்கலாம். satniயோட அளவை பொறுத்து நம்ம எவ்வளோ மாங்காய் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் துருவி எடுத்துட்டேன். இப்போ ஒரு கடாய் வச்சு நம்ம இதை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும். கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டேன், ஆயில் சேர்த்துட்டேன். ஆயில் ஹீட் ஆனோடனே ஒரு 5 மிளகா, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளோட விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். 5 வர மிளகா, காஞ்ச மிளகா, 2 ஸ்பூன் கடலை பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இப்போ மிளகா வந்து கலர் ரொம்ப மாறுங்கிறனால மிளகாய் நான் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கடலை பருப்பு நல்லா சிவந்து வந்துருச்சு. இப்போ அதிலேயே நம்ம உளுந்தம் பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா பொன்னிறமாக கலர் மாறி வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பூண்டு எடுத்து பூண்டு பல் எடுத்து உரித்து அதையும் நம்ம சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு இதிலே நம்ம மாங்காய் துருவி வச்சுருக்கோம்ல, இப்போ அதையும் நம்ம இதில் சேர்த்து வதக்கிடலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா எண்ணெயிலே இந்த மாங்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை வதக்கி நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ அடுத்தது இதிலே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கோம். இப்போ அதையும் நம்ம இதிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது நம்ம ஆறட்டும். இப்போ அரைக்கணும், satni அரைச்சிடலாம். மிக்சியில் சேர்த்தாச்சு. இந்த satniக்கு அளவுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. satni சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து idly, dosai, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே இந்த ஒரு satniயே போதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது satni. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. இப்போ idly ரெடி ஆயிடுச்சு. நம்ம idly எடுத்துடலாம். இப்போ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ என் துணியில் ஒரு idly மாவு கூட idly கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குது idly. இது யாருமே இது வந்து ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லினே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. satniயும் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. பாருங்கள், idly எவ்வளோ மல்லிகைப்பூ மாதிரி எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த நான் சொன்ன அளவுலேயே கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு idly சூப்பராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள்.